அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகும் பதிவு என்னென்னா, ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் மோட்டிச்சூர் லட்டு, அதுவும் திருப்பதி லட்டு டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Message Tamizha சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா கழுவிடணுங்க. கழுவிட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. தண்ணி இல்லாமையே நம்ம கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து பாதி பாதியாக போட்டு அடிச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லா அரைக்கும். இப்போ நான் பாதி மட்டும் போட்டிருக்கேன். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சா சரியாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம இருக்கிற மிச்ச பருப்பையும் அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மிக்சியில் அரைச்சி எடுத்த இந்த பருப்பை நம்ம சின்ன சின்ன பீசஸாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் காயவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக அதில் போடுங்க. இதுக்கு சேஃப் ஒன்றும் தேவையில்லை. சும்மா அப்படியே குட்டி குட்டி பீசஸாக அதில் போட்டாலே வெந்துடும். நம்ம பக்கோடா பண்ணுற மாதிரி பக்கோடா சைஸில் நீங்கள் எண்ணெயில் போடுங்க. இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நீங்கள் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சாலே நல்லா பொரிஞ்சிருங்க. ரொம்ப ப்ரௌனிஷாக பொரியணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி பொரிஞ்சால் போதும். இதுவே நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போது நம்மளுக்கு இந்த பக்கோடா நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப் நான் வந்து எடுத்து வச்ச எல்லா மாவையுமே பக்கோடாவாக பண்ணி வச்சுட்டேன். இது ஆறட்டும். ஆறின பின்னாடி மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக நம்ம அடித்து எடுத்துக்கலாம். பாதி பாதியாக போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைய வேணாம். இந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க.
இன்றைக்கி நான் வந்து நாட்டு சர்க்கரையில் தாங்க பண்ண போகிறேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் போக இது ரொம்ப ஹெல்த்தியானது. நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை உடம்புக்கு வந்து கெடுதி தான். அதனால் நான் நாட்டு சர்க்கரையில் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருந்தேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்புலேயே ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம். பாகு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வர்ற வரையும் நம்ம நல்லா காய்ச்சணும். பாருங்கள், நம்மளுக்கு வந்து பாகு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு பாகு வெந்து வரணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, இது ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பூந்தி இதில் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு தான் இந்த பூந்தியில் போட்டு நம்ம கலக்கணும். இதை நல்லா கலந்து விட்ருங்க. அப்படின்னா தான் அந்த சூட்லேயே இந்த பூந்தி வந்து நல்லா அந்த சர்க்கரை பாகில் ஊறும். அதனால் இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா ஈவனாக கலந்துக்கோங்க. அப்படின்னா தான் பூந்தியெல்லாம் சர்க்கரை பாகில் நல்லா ஊறி வரும். அப்படின்னா தான் நம்மளுக்கு லட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடையே நம்ம தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடி இந்த லட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நான் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் அளவுக்கு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதிலே இருந்தால் அது ரொம்ப சூடுக்கும் அதுக்கும் ஒரு மாதிரியாக போயிடும். இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் சேர்த்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நெய்யில் நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி நீங்கள் முந்திரி பருப்பை பொரித்து எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் லட்டு டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு லட்டு சாப்பிடும்போது கடிபடுறப்போ நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நெய் தாராளமாக சேர்த்து நீங்கள் இதை பண்ணலாம். முந்திரி பருப்பு நல்லா ப்ரௌனிஷாக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை பூந்தியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை பூந்தியோடு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்ருங்க.
அவ்வளோதாங்க. இது ரொம்பவே சிம்பிளான லட்டுங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பத்தே நிமிஷத்துலேயே நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து ஆற விட்டு இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆற விட்டு ஓரளவுக்கு சூடாக இருக்கிற மாதிரியான பதத்தில் நீங்கள் வந்து இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். இது மாதிரி நீங்கள் அழுத்தி உருட்டினாலே உங்கள் கைகளால் உருட்டும்போது நல்லா அது லட்டு சேஃபுக்கு வந்துடுங்க. இது மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா பூந்தியுமே நீங்கள் லட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம கஷ்டப்பட்டு மாவை கரைச்சி பூந்தியாக்கி அதை லட்டு செய்கிறது ரிஸ்க்குங்க. அதை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு கடலைப்பருப்பு ஊறுறது மட்டும்தான் டைமு. பத்தே நிமிஷத்தில் இந்த லட்டு நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் Message Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.